நீங்கள் விரும்புகிறபடி தேவன் உங்களை நடத்த வேண்டுமா, அல்லது தேவன் விரும்புகிறபடி அவர் உங்களை நடத்த வேண்டுமா? கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையை தியானிக்க நாம் தெரிந்து கொண்ட வேத பகுதி எண்ணாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம். எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம். நீங்கள் வேதாகமம் வைத்திருப்பீர்களானால் தயவு செய்து என்னோடு இந்த வேத பகுதியை நீங்கள் வாசிக்கும்படியாக, சேர்ந்து வாசிக்கும்படியாக கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எண்ணாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி, நாங்கள் வனாந்திரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணினது என்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை, இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாய் இருக்கிறது என்றார்கள். கிறிஸ்தவ வாழ்க்கையில எல்லாமே நம்ம நினைக்கிறபடி நடந்துச்சுன்னு சொன்னா எந்த விதமான முறுமுறுப்புக்கும் அங்கே இடமே இல்லை. ஆனால் சில வேளைகளில நம்ம எதிர்பார்க்காதபடி அல்லது நாம் விரும்பாத வழிகளிலே நாம் செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் காணப்படுமானால் அங்கதான் அதிகமான சோதனையும் நமக்கு இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த நாளில் நம்ம கற்றுக்கொள்ள போகிற ஒரு உண்மை என்ன அப்படின்னா, எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, நீங்கள் விரும்புகிறபடி தேவன் உங்களை நடத்த வேண்டுமா, அல்லது தேவன் விரும்புகிறபடி அவர் உங்களை நடத்த வேண்டுமா? இந்த ரெண்டு கேள்விகளுக்கு இந்த நாளில் நீங்க ஒரு பதிலை நீங்க சொல்ல வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் விரும்புகிறபடி தேவன் அவர்களை நடத்த வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் தேவனோ தான் விரும்பினபடி தன்னுடைய சித்தத்தின்படி அவர்களை நடத்த வேண்டும் என்று அவர் பிரயாசப்பட்டார். இதனுடைய முடிவு என்ன? அங்கே தேவனுக்கும் ஜனங்களுக்கும் இடையிலே ஒரு பெரிய போராட்டம். அவர்களாலே தேவனுடைய வழியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட மனநிலைமையில் அவங்க இருந்ததுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட அவர்களுக்கு பெரிய முறுமுறுப்பாக இருந்தது. அவர்கள் தேவனுக்கு விரோதமாக, மோசேக்கு விரோதமாக பேசுகிறவர்களாக, கலகம் பண்ணுகிறவர்களாக மாறி போனார்கள். அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த நாளில் நீங்க நல்ல வேதம் வாசிக்கலாம், ஜெபிக்கலாம், கர்த்தரை ஆராதிப்பதிலே நீங்கள் வாஞ்சை உள்ளவர்களாய் காணப்படலாம். ஆனால் ஒரு காரியத்தை இந்த நாளிலே நீங்கள் உங்களை சோதித்து பார்க்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில தேவன் விரும்புகிறபடி நான் நடக்க ஆயத்தமா இருக்கிறேன், அல்லது நான் விரும்புகிறபடி தேவனுடைய வாழ்க்கையில என்னை நடத்தணும்னு நான் விரும்புகிறேன்னா. இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த எண்ணாகமம் 21ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்தை நம்ம வாசித்தோம்னு சொன்னா அதனுடைய சத்தியத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், அவர்கள் ஏதோம் தேசத்தை சுற்றி போகும்படிக்கு ஓர் என்னும் மலையை விட்டு சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் பிரயாணம் பண்ணினார்கள். வழி நிமித்தம் ஜனங்கள் மனமடிவடைந்தார்கள். வழி நிமித்தம் ஜனங்கள் மனமடிவடைந்தார்கள். எகிப்திலிருந்து ஆண்டவர் ஓங்கிய புயத்தாலும் பலத்த கரத்தாலும் அவர்களை தேவன் வெளியே கொண்டு வந்தார். தம்முடைய தாசனாகிய மோசேயின் மூலமாக அற்புதமான கிரியைகளை நடப்பித்து, பயங்கரமான வாதைகளை எகிப்தியர் மத்தியிலே நடப்பித்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பையும் அடிமைத்தனத்திலிருந்து ஆச்சரியமான விடுதலையையும் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்தார். இப்போ எகிப்திலிருந்து வெளியே வர்ற வரைக்கும் அவங்க தேவனுடைய வல்லமையை பார்க்குறாங்க. ஆடி பாடி தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய பெரிய பெரிய காரியங்கள் அங்கே நடந்து கொண்டே இருக்கிறது. அங்கே இருளா இருக்குது, இங்கே வெளிச்சமா இருக்குது. அங்கே வாதையினால ஒவ்வொருத்தரும் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இங்க எல்லாம் சமாதானமா இருக்கிறாங்க. கடைசியாக தலைப்பிள்ளை சங்காரம் எகிப்துல நடக்குது. இஸ்ரவேலர்ல ஒரு பிள்ளை கூட அங்கே சங்காரம் பண்ணப்படாதபடி பாதுகாக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். எல்லாமே ஈஸி கோயிங், எல்லாமே பாதுகாப்பா போயிட்டு இருக்குது. இப்பதான் எகிப்து விட்டு வெளியே வந்தாச்சு. திரும்பவும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? பார்வோன் ராஜாவுடைய இருதயத்தை கடினப்படுத்துகிறார். பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தின உடனே அவன் திரும்ப தன்னுடைய படைகளோடு கூட 600 பெரிய ரதங்களோடு கூட வந்து மீண்டும் ஜனங்களை அடிமைப்படுத்தி அவன் எகிப்துக்குள்ளே கொண்டு செல்லும்படி அவன் முயற்சிக்கின்ற பொழுது தேவன் செங்கடலை பிளந்து அந்த செங்கடலிலே அருமையான பாதையை உண்டு பண்ணி வெட்டாந்தரை வழியாய் நடந்து போனார்கள். என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. முதல்ல பயந்தாங்க, முறுமுறுத்தாங்க. தேவன் ஒரு அற்புதத்தை செய்த போது, தேவன் ஒரு அதிசயத்தை செய்த போது, ஐயோ இப்படிப்பட்ட பயங்கரமான குதிரை வீரர்களோட ரதங்களோட வாராங்களே, இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த யுத்தத்துக்கு விலக்கி தேவன் அங்கே யுத்தம் பண்ணி அங்கே எகிப்தியரெல்லாம் இந்த செங்கடல்ல அமிழ்ந்து போக பண்ணினார். இஸ்ரவேலரை பத்திரமாக கரை சேர்த்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆடி பாடினார்கள், துதித்தார்கள். கர்த்தரை போல யார் உண்டு? அவர் யுத்தத்தில் வல்லமை உள்ளவர், அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், கர்த்தருக்கு ஒப்பானவர் யார்? அடே அப்பா, யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளவா இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை துதித்து ஆடி பாடி மகிமைப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது தேவன் அவர்களை கானானுக்கு நேராக நடத்தாமல் ஆண்டவர் சற்று தூரமான பாதையின் வழியாக, சுற்றி செல்லும்படியான பாதையின் வழியாக நடத்த ஆண்டவர் அங்கே சித்தம் கொண்டார். இங்கே நாம் வாசிக்கிறோம், வழி நிமித்தம் ஜனங்கள் மனமடிவடைந்தார்கள். அவர்களுக்கு பகலில வெயில் படக்கூடாதுன்னு சொல்லி மேகஸ்தம்பம். ஆகவே வெயிலின் கொடுமை அவங்களுக்கு இல்லை. இரவிலே அவர்கள் இருளிலே தடுமாறிவிடக் கூடாது என்பதற்காக இரவிலே வெளிச்சம் கொடுக்க அக்னி ஸ்தம்பம். அவங்களுக்கு கற்பாறையை பிளந்து தண்ணீரை கொடுக்கிறார். அவருடைய கால்கள் வீங்கவில்லை, அவருடைய பாதரட்சையுடைய வார் அருந்து போகலை, அவருடைய வஸ்திரம் பழசாய் போகலை, ஒரு குறைவும் இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக தூதர்களின் அப்பத்தை, மன்னாவை தேவன் மனிதனுக்கு கொடுத்தார். தேவதூதர்கள் சாப்பிடுகிற அந்த மன்னாவை ஆண்டவர் அவர்களுக்கு புசிக்க கொடுத்தார். எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ தேவன் ஏன் இவ்வளவு தூரம் நம்மளை நடத்தணும்? இப்போ அவங்க பார்க்குறாங்க, இப்படி இந்த பெலிஸ்தர் தேசம் வழியா போனா ரொம்ப ஷார்ட்கட் இல்லையா, நம்ம சீக்கிரமா அந்த கானானுக்குள்ள போய் சேர்ந்துடலாமே. ஆனா ஏன் தேவன் நம்மளை இப்படி சுற்றி போக சொல்லுகிறார்? இங்க நம்ம வாசிக்கிறோம், பல நாடுகளை தாண்டி தாண்டி ஏன் தேவன் சுற்றி போக சொல்லுகிறார்? நடக்க முடியல. வழி நிமித்தம் ஜனங்கள் மனமடிவடைந்தார்கள். அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. இது நல்ல பாதையா இருக்குதே, இது ஷார்ட்டா இருக்குதே, இது மிக சமீபமா பக்கமா போயிடலாமே, ஏன் இப்படி தூரமா கொண்டு போகணும்? கிறிஸ்தவ வாழ்க்கையில கூட அநேக வேளைகள்ல உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்கும்போது ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்றோம், நன்றின்னு சொல்றோம், சாட்சி சொல்றோம். ஆனா சில வேளைகள்ல ஏன் தேவன் என்னுடைய வாழ்க்கையில அதை செய்யல, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி செஞ்சிருக்கலாம்ல, ஏன் என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இப்படி செஞ்சிருக்கலாம்ல, ஏன் என் வாழ்க்கையில இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலைகளை எனக்கு கர்த்தர் அனுமதிச்சார், ஏன் என்னுடைய வாழ்க்கை மட்டும் இப்படி ஒரு போராட்டமா இருக்குது, ஏன் எனக்கு தோல்வியா இருக்கிறது, அல்லது ஏன் எனக்கு சோதனையா இருக்குது, ஏன் எப்பவும் எனக்கு மட்டும் பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது, ஏன் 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 என்று சொல்லி அதிகமான கேள்விகளை நீங்கள் கேட்கிறீர்கள் அல்லவா? மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்குறீங்க, அவங்களும் ஜெபம் பண்ணாங்க, அவங்களுக்கு என்ன அழகா நடந்துருச்சு, அவங்க வீட்டு காரியங்கள் எப்படி நடக்குது, அவங்களுடைய திருமணங்கள் எப்படி நடக்குது, அவங்களுடைய வேலை காரியங்கள் எப்படி நடக்குது, அவங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பின் காரியங்கள் எப்படி இருக்குது. ஆனால் என் வாழ்க்கையில மட்டும் ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம், என் வாழ்க்கையில மட்டும் எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை அப்படின்னு சொல்லி மனம் கலங்கி தவிக்கிறீர்களா? அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த நாளின் செய்தியை நீங்கள் கவனமாய் கேளுங்கள். நிச்சயமாக இந்த செய்தியின் மூலமாக தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், இஸ்ரவேல் ஜனங்கள் கூட அப்படித்தான் கேட்டாங்க. ஏன் இந்த பாதை வழியா, ஏன் எதற்கு, ஏன் இப்படி போகணும், ஏன் இப்படி சுத்தி போகணும், ஏன் இந்த பாதை வழியா போகக்கூடாது, எங்களை ஏன் இதுல நடத்தலை, எங்களுக்கே இந்த பாதையை தரல, ஏன் இப்படிப்பட்ட ஒரு தூரமான பாதையை எங்களுக்கு தேவன் தெரிந்து கொண்டார்? தேவனுடைய திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம் ஏற்றுக்கொள்ளாமல் போகும் பொழுது நாம் மனமடிவடைகிறவர்களாய் இருக்கிறோம்.
அதனுடைய முடிவு என்ன? நம்ம 5ஆம் வசனத்தில் வாசித்தோம், ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாகவும் மோசேக்கு விரோதமாகவும் முறுமுறுத்தார்கள். எவ்வளவு பயங்கரமான காரியம். கிறிஸ்தவ வாழ்க்கையில் அருமையான சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய வழி ஆச்சரியமானது, ஆண்டவருடைய வழி அற்புதமானது. உங்களை உண்மையாய் நேசிக்கக்கூடிய ஒருவர் உண்டென்றால் அவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய திட்டத்தின்படி தேவன் நடத்த வேண்டும் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்ப்பீர்களானால், அந்த எதிர்பார்ப்பு உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறாமல் போகும் பொழுது நீங்கள் சோர்ந்து போவீர்கள், மனமடிந்து போவீர்கள். முடிவு முறுமுறுப்பு. முறுமுறுப்பு கர்த்தருக்கு அருவருப்பு. சிலர் ஊழியத்தின் பாதையில சிலரை சந்திக்கும் போது சொல்லுவாங்க, பிரதர், நான் ஆரம்ப நாட்கள்ல என் திருமணத்துக்காக நான் அவ்வளவு ஜெபம் பண்ணேன், கர்த்தர் எனக்கு நல்ல ஒரு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். எனக்கு வேலைக்கு இல்லை, வேலைக்காக நான் அப்படி உபவாசித்து ஜெபம் பண்ணேன், எனக்கு கர்த்தர் நல்ல அருமையான வேலையை கொடுத்தார். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு பிள்ளை இல்லை பிரதர், பிள்ளைக்காக நான் உபவாசித்து ஜெபம் பண்ணேன், தேவன் எனக்கு அருமையான பிள்ளையை கொடுத்தார், ரொம்ப சந்தோஷம். ஆனா இன்றைக்கு அந்த ஜெபம் இல்லை பிரதர், இன்றைக்கு அந்த ஜெபம் இல்லை. அப்போ நெருக்கங்கள் வழியாக நீங்கள் கடந்து வந்த பொழுது தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிடுவதற்கும் தேவனை சார்ந்து கொள்வதற்கும் அதிகமாக ஜெபிக்கவும் அதிகமாக தேவனை வாஞ்சியோடு தேடவும் அந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில காணப்பட்ட நெருக்கங்கள் தான், உங்களுடைய வாழ்க்கையில காணப்பட்ட சோதனைகள் தான் தேவனை தேடுவதற்கு காரணமாக இருந்துச்சு. எல்லாம் நல்லபடி ஆயிடுச்சு அப்படின்னா, ஈஸி கோயிங் அப்படின்னா ஆண்டவரை நாம் விட்டு குளிர்ந்து போகிற நிலைமையா இருக்கிறது. ஆனா ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில நம்ம கற்றுக்கொள்ளணும். ஏன் தேவன் அப்படி தூரமாக அவர்களை வழிநடத்தி கொண்டு போனார்? நம்ம கூட நினைக்கலாம், ஏங்க அப்படி ஷார்ட் ரூட் வழியா போக வேண்டியதானே, ஏன் இவ்வளவு சுத்தி சுத்தி போகணும் அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம். ஆனால் நான் வாசிக்கலாம். நாம் யாத்ராகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். யாத்ராகமம் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் ஆண்டவர் சுற்றி போக பண்ணினார்? ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் நினைச்ச அந்த குறுக்கு பாதையில கர்த்தர் அவர்களை நடத்தலை அப்படின்னா, இந்த யாத்ராகமம் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேசம் வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல். ஏன் மிக பக்கமான சமீபமான அந்த பெலிஸ்தரின் தேசத்தின் வழியாய் நடத்தலைன்னு சொன்னா, தேவன் பாருங்க, அந்த பக்கமா தோன்றுகிற அந்த சமீபமான வழியிலே அநேக யுத்தங்கள் ஏற்படும். பெலிஸ்தர்கள் இன்னும் தொடர்ந்து அதில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக வந்து யுத்தம் பண்ணி கொண்டே இருந்தால் ஜனங்கள் மனமடிந்து எகிப்துக்கு திரும்பிவிடக் கூடாது என்பதற்காக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்குள்ளே போய் அவர்களை சேர்ப்பதற்கு தேவன் அங்கே உத்தரவாதம் பண்ணுகிறார். அதற்காக அவர் பிரயாசப்படுகிறார். ஆனால் ஜனங்கள் சுற்றி போவது நிமித்தமாய் மனமடிகிறார்கள். பாருங்க, எந்த மனமடிவு வரக்கூடாது என்று தேவன் எதிர்பார்த்தாரோ அந்த மனமடிவு அங்க பாதையிலே சுற்றி போக வேண்டிய சூழ்நிலை வந்த பொழுது ஏற்படுகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையில மனமடிவு அவிசுவாசத்தின் மூலமாய் வருகிறது. தேவனுடைய திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்ள முடியாமல் போவதன் மூலமாய் வருகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் நம்ம வாழ்க்கையில நன்மை தான் செய்வார், நிச்சயமா அதுல ஒரு நன்மை இருக்கும். இது ஷார்ட் ரூட்டா இருந்தாலும் இதன் வழியாக கர்த்தர் நடத்தாம நம்மளை சுத்தி போக பண்ணார்னா அதுல நமக்கு ஒரு நன்மை இருக்கும் அப்படின்னு அவர்கள் விசுவாசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். தேவனை உண்மையாய் நம்பி அந்த வழியிலே அவர்கள் பின்பற்ற வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அந்தோ பரிதாபம், அவர்கள் தேவனை நம்பவில்லை. மாறாக தேவனை சந்தேகப்பட்டு அவர்கள் விரோதமாய் முறுமுறுக்கிறார்கள். தேவனுடைய தாசனாகிய மோசேக்கு விரோதமாகவும் முறுமுறுக்கிற பயங்கரமான காரியத்தை பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத சூழ்நிலைகள், நஷ்டங்கள், தோல்விகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், அல்லது நீங்கள் விரும்புகிறபடி உங்களுடைய வாழ்க்கை அமையாதபடி நீங்கள் விரும்பாத சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில வரும் பொழுது ஒரு நிமிஷம் அப்படியே ஆண்டவரே நன்றி, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில நீர் அனுமதிக்கிற எல்லா சோதனைகளுக்காய் நன்றி, என்னுடைய வாழ்க்கையில நீர் அனுமதிக்கிற எல்லா சர்ப்பங்களுக்காய் நன்றி, என்னுடைய வாழ்க்கையில நீர் அனுமதிக்கிற தேள்களுக்காய் நன்றி, என்னுடைய வாழ்க்கையில நீர் அனுமதிக்கிற எல்லா பிரச்சனைகளுக்காக தோல்விகளுக்காக நன்றி என்று சொல்லுங்கள். ஏன் தெரியுமா? தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, உபாகமத்தின் புஸ்தகத்திலே 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், உன்னுடைய பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியுமான பயங்கரமான பெரிய வனாந்திர வழியாய் உன்னை அழைத்து வந்தவரும்.
இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம், இந்த வேத பகுதியில வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய ஜனமே, பின் நாட்களிலே உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு தண்ணீர் இல்லாத வறட்சி, கொள்ளிவாய் சர்ப்பங்கள், தேள்கள் அங்கே சிறுமைப்படுத்தி இந்த வார்த்தைகளை வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மளை சிறுமைப்படுத்துறார் அப்படின்னா பின்னாட்களிலே நமக்கு ஒரு நன்மை செய்ய போகிறார். நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. நாம் மனமடிந்து போய்விடுவதற்கு அல்ல. நாம் தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுக்கும்படி சத்துரு நம்மை தூண்டி விடுவான். யோபின் மனைவி சொன்னால் அல்லவா, தேவனை தூசித்து ஜீவனை விடு என்று சொல்லி. தேவனை தூசிப்பதற்கு அல்ல, ஆண்டவரே பின்னாட்களில் எனக்கு நன்மை செய்யும் பொருட்டே என் வாழ்க்கையில் இந்த நஷ்டங்களுக்காய் நன்றி, இந்த பாடுகளுக்காய் நன்றி, இந்த சோதனைகளுக்காய் நன்றி, ஆண்டவரே இந்த பிரச்சனைகளுக்காக நன்றி, இந்த தண்ணீர் இல்லாத வறட்சிகளுக்காய் நன்றி. மற்றவர்களுக்கு முன்பாக நான் சிறுமைப்பட்டு போன வேளைகள், வெட்கப்பட்டு போன வேளைகள், ஆண்டவரே நான் தோல்வியை அடைந்து அவமானப்பட்ட வேளைகள், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில அதன் மூலமாக பின் நாட்களிலே நீர் எனக்கு நன்மை செய்ய போறதுக்காய் நன்றி. எனக்கு அருமையான தேவனுடைய, அப்படி நீங்கள் விசுவாசித்து தேவனை துதிக்க முடியுமா? அப்படித்தான் உபாகமம் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படித்தான் தேவனுடைய வார்த்தை எழுதியிருக்கிறது. பின்னாட்களிலே உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு இந்நாட்களிலே தேவன் உன்னை சிறுமைப்படுத்துகிறார். தண்ணீர் இல்லாத வறட்சியான வழியாய் உன்னை நடத்துகிறார். தேவன் உன்னுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிற எதிர்மறையான சூழ்நிலைகளை நீ ஸ்தோத்திரத்தோடு ஏற்றுக்கொள்வாயா, அல்லது முறுமுறுப்பாயா? அல்லது தேவனுடைய வழியை விட்டுட்டு இந்த ஆண்டவரை தேடி என்ன பிரயோஜனம், ஆண்டவர் ஆண்டவர்னு ஜெபிச்சு என்ன பிரயோஜனம், ஆண்டவருக்குன்னு காணிக்கை கொடுத்து என்ன பிரயோஜனம், ஆண்டவருக்காக ஓடி ஓடி என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு நீ தேவனை விட்டு மனமடிஞ்சு நீ வழி விலகி போய்விடாதே. சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் தேவன் உன்னை உற்சாகப்படுத்த விரும்புகிறார், உங்களை கட்டி எழுப்ப விரும்புகிறார். தேவன் உங்களை அவருடைய வழியிலே உற்சாகப்படுத்தும்படியா இந்த வார்த்தைகளை உங்கள் மூலமாக உங்களுக்கு தேவன் அனுப்புகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது மாறாக ஜனங்கள் மனமடிந்து முறுமுறுத்த போது என்ன நடந்தது? நான் வாசிக்கிறோம் எண்ணாகமத்தின் புஸ்தகத்திலே 21ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனம், எண்ணாகமம் 21:6. அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள். கர்த்தர் என்ன செய்றாரு? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜனங்களுடைய இஷ்டத்துக்கு கர்த்தர் அவங்கள விட்டு விடாம தேவன் அவங்களோட போராடுறார். அவர்களை தன்னுடைய வழிக்கு திருப்பும்படியாக, தான் வைத்திருக்கிற அந்த ராஜ பாதையிலே அவர்கள் தொடர்ந்து முன்னேறி செல்லும்படியாய் கர்த்தர் என்ன செய்கிறார்? கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்புவார். யாரெல்லாம் பின்னிட்டு போனானோ, யாரெல்லாம் மீண்டும் எகிப்துக்கு போவோம் அல்லது அந்த வழியா போயிடுவோம்னு சொல்லிட்டு தேவ வழியை விட்டு விலகி தன்னுடைய சொந்த வழியிலே போகிற மனிதனை, அந்த இஸ்ரவேல் ஜனத்தை திருப்பும்படி தேவன் என்ன செய்கிறார்? கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். கொள்ளிவாய்னா வாயிலிருந்து, கொள்ளினா அக்கினி, அக்கினி வருது. அந்த பாம்பு, இப்படிப்பட்ட பாம்பை இன்றைக்கு இருக்குதான்னு தெரில, நான் பார்க்கல. ஆனா வேதாகமத்திலே அப்படிப்பட்ட, வேதாகம காலத்திலே அப்படிப்பட்ட பாம்புகள் இருந்ததை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த வாயிலிருந்து தீயா வருது, அவைகள் ஜனங்களை கடிக்குது, ஜனங்கள் செத்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில சிக்ஷை இருக்கிறது என்றால் இன்னும் தேவன் தன்னுடைய கிருபையை உங்களை விட்டு விலக்கவில்லை. தேவனுடைய கிருபை உங்களுக்கு இல்லாம இருக்குமானா சிக்ஷை வராது. ஏனென்றால் தேவன் யாரை சிட்சிக்கிறார்? தாம் சேர்த்து கொள்ளுகிற யாவரையும் அவர் சிட்சிக்கிறார். நீங்கள் பிள்ளைகளாயிருந்தால் சிட்சிக்கிறார். அவருடைய வழியிலே உங்களை கொண்டு செல்லும்படியாக அவர் சிட்சிக்கிறார். அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கையில அடி வாங்கும்போது நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை நோக்கி திரும்பணும். ஆண்டவரே, நான் முறுமுறுத்துட்டேன், ஆண்டவரே நான் மனமடிச்சிட்டேன், நான் அவிசுவாசமா பேசிட்டேன், ஏன் இந்த ஆண்டவருக்கு கண்ணு இல்லையா? ஏன் என் வாழ்க்கையில இப்படி செஞ்சாரு? என் வாழ்க்கையில ஏன் இப்படி நடத்தினாரு? இப்படி செய்யலாம்ல அப்படி செய்யலாம்லான்னு சொல்லி நான் முறுமுறுத்ததுக்காக மன்னிச்சிருங்க ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். 7ஆம் வசனத்திலே, எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், அதனால் ஜனங்கள் மோசேயினிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாய் பேசினதினால் பாவம் செய்தோம், சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவோ குறைவுகள், முரட்டாட்டங்கள் இருக்கும். ஆனா மனம் திரும்பினாங்கன்னு சொன்னா அவங்களுடைய மனம் திரும்புதல் நொறுங்குண்ட ஒரு மனம் திரும்புதலா இருக்கிறத பார்க்கிறோம். உமக்கும் கர்த்தருக்கும் விரோதமாக முறுமுறுத்ததினாலே பாவம் செய்தோ. உண்மையான பாவ அறிக்கைங்கிறது ஏதாவது விரோதமா செஞ்சிருந்தா மன்னிச்சிருங்க, ஏதாவது உங்களை வேதனைப்படுத்தியிருந்தா மன்னிச்சிருங்க அப்படி இல்லை. அது உண்மையான பாவ அறிக்கை இல்லை. பிரியமானவர்களே, பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நல்லா கேட்டுக்கிடுங்க, பாவம் செய்தவன் வாழ்வடைய மாட்டான்னு வேதம் சொல்லல. ஆனா செய்த பாவத்தை அறிக்கை செய்யாமல் மறைக்கிறவன், பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம். அப்ப இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, நாங்க பாவம் செய்தோம், ஏதாவது தெரிஞ்சும் தெரியாம செஞ்சிருந்தா மன்னிச்சிருங்க, ஒருவேளை நாங்கள் செஞ்ச பேசுனதை உங்களை வருத்தப்படுத்தியிருந்தா மன்னிச்சிருங்க, அதெல்லாம் இல்லை. செய்தோம், ஒத்துக்கொள்ளுதல் பூரணமாக எங்களுடைய தவறு தான், நாங்கள் தப்பு பண்ணோம், நாங்கள் தப்பா நடந்து கொண்டோம். தேவனுடைய சிட்சை தற்காலத்திலே சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், பிற்காலத்திலே அதில் பழகினவர்களுக்கு நீதியாகிய சமாதானமான பலனை தரும். தேவனை நோக்கி அந்த சிட்சை அவர்களை திருப்புகிறதை பார்க்கிறோம். பாருங்க, மோசே அதெல்லாம் நீ முடியாதுங்க, நீ அப்போ முறுமுறுப்பா இப்போ வந்து ஜெபம் பண்ணுவேன்னு சொல்ல, அதெல்லாம் இஷ்டம் போல போயா போயா அப்படி சொல்லலை. மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினார். மோசே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஜெபிக்கும்படி அந்த மோசேயை நோக்கி அவங்க கதறுகிறார்கள். மோசே அவர்களுக்காக ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். என்ன நடக்கிறது? எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை, கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்த போது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் அந்த ஜனங்களுக்கு அந்த பாம்பின் கடியிலிருந்து கடிக்கப்பட்ட மனிதன் உயிர் தப்புறதுக்கு ஆண்டவர் ஒரு அருமையான நிவாரணத்தை செய்கிறார். என்ன? ஒரு வெண்கல சர்ப்பத்தை செய்து கோல்ல மாட்டுறார். இப்போ யாரெல்லாம் பாம்பு கடி வாங்குறானோ அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்க்கணும். இது எதற்கு அடையாளமா இருக்குன்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமா இருக்கிறது. யோவான் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். யோவான் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், சர்ப்பமானது மோசேயினால் வனாந்திரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். நீங்க பழைய ஏற்பாட்டில் ஒவ்வொரு சம்பவத்தையும் பார்த்தீங்கன்னா அங்க கிறிஸ்து மறைந்திருப்பார். பழைய ஏற்பாட்டினுடைய நிழல் புதிய ஏற்பாட்டில் அவர் நிஜமா இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்படி சர்ப்பமானது வனாந்திரத்திலே மோசேயினால் உயர்த்தப்பட்டது போல தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு மனுஷகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மனிதனாய் வந்தார். பாவம் என்கின்ற அந்த சர்ப்பத்தின் வஞ்சனையினாலே கெடுக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் நரகம் என்கின்ற அக்னி கடலுக்கு போய்கொண்டிருக்கிற அந்த மனிதனை காப்பாற்றும்படியாய் விடுவிக்கும்படியாக அவர் சிலுவையிலே வானத்துக்கும் பூமிக்கு நடுவிலே தொங்கினார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களை கழுவுவதற்காக ரத்தம் சிந்தினார் என்று சொல்லி நம்பி யார் அவரை ஏற்றுக்கொள்கிறார்களோ யார் அவரை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு ரட்சிப்பு. வெறும் மூளை அறிவில் அல்ல, இருதயத்திலிருந்து ஆண்டவரே நான் ஒரு பாவி, என்னுடைய பாவங்களெல்லாம் மன்னியும், நீர் எனக்காக சிலுவையிலே அடிக்கப்பட்டீர், எனக்கு பதிலாக தண்டனை ஏற்றுக்கொண்டீர், என்னுடைய பாவங்களை கழுவுவதற்காக உம்முடைய பரிசுத்தமான இரத்தத்தை சிலுவையிலே சிந்தினீர், அந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் என்னுடைய பாவங்களை கழுவும், என்னுடைய இருதயத்தை சுத்தமாக்கும் என்று நீங்கள் கேட்பீர்களானால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களை கழுவுவார். உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய ஒரு சந்தோஷத்தை, சமாதானத்தை தருவார். இந்த நாளிலும் நாம் அவரை நோக்கி பார்ப்பீர்களா? அவரை நோக்கி பார்ப்பீர்கள், பிழைப்பீர்கள். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில எதிர்மறையான சூழ்நிலையில் நீங்கள் சோர்ந்து போயிருந்தா, நீங்கள் அவிசுவாசத்தோட முறுமுறுப்போட நம்பிக்கை இழந்து தேவனை பின்பற்றுகிறதுலேருந்து நீங்கள் பின்வாங்கி இருந்தா, இன்றைக்கு உங்களுடைய அடியிலிருந்து நீங்கள் மனம் திரும்பும்படி தேவனை நோக்கி ஓடி வாருங்கள். ஆண்டவரே, உம்முடைய திட்டத்துக்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், உம்முடைய சித்தத்துக்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை நடத்தும் என்று சொல்லி, ஆண்டவரே நீர் எனக்கு வைத்திருக்கிற நன்மையை தாரும் என்று சொல்லி தேவனுக்கு உங்களுடைய கரங்களை, உங்களுடைய வழிகளை ஒப்புக் கொடுப்பீங்களா? உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்பீங்களா? அவர் உங்களுடைய கரங்களை பத்திரமாய் பிடித்து நடத்துவார். உங்களுடைய வழியை அவர் கானானுக்கு நேராய் நடத்துவார். உங்களுடைய வாழ்க்கையை பத்திரமாய் பாதுகாப்பாய் நடத்துவார். கர்த்தர் தாமே எவ்விதமாய் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நிச்சயமாய் நீங்கள் அப்படி ஒப்பு கொடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி. சோர்ந்து போய் நம்பிக்கை இழந்து கர்த்தருடைய வழியிலே தொடர்ந்து முன்னேற முடியாமல் அன்றை பின்வாங்கி போயிருக்கிற நேர்மையான சகோதரன் சகோதரிக்காக ஜெபிக்கிறோம். இந்த வேளையில் அவர்கள் தேவனை நோக்கி பார்க்கட்டும். தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நஷ்டங்களில் இருந்தும் அவர்கள் மனம் திரும்பி தேவனே உம்மை ஏற்றுக்கொள்ள உதவி செய்யும், உம்முடைய வழிக்கு தங்களை ஒப்புக் கொடுக்க உம்முடைய ஆண்டவரே விசுவாசத்தாலுடைய இருதயங்களை நிரப்பும். ஆண்டவரே, நீர் வைத்திருக்கிற நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக அவர்கள் தங்களை ஒப்புக் கொடுக்க உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் யூடியூப்பில் கூட Rajkumar Thangamani என்று சொல்லி ஆங்கிலத்தில் நீங்கள் டைப் செய்வீர்களானால் இதனுடைய முந்தைய செய்திகளை கூட நீங்கள் கேட்கலாம். அவைகளை கேளுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஜெபத்திலே விழிப்பார், ஆகத்திலே களிப்பார்.